தேவி, என்னை நாகலோகத்திலிருந்து விலக்கிவிட்டு நீ இங்கே மானிடருக்கு பாசமும் நேசமும் பகிர்ந்து பரவசப்படுகிறாயா? என்னையும் என் வருங்காலத்தையும் இருட்டு உலகத்தில் உருட்டிய உன்னையும் உன் பேச்சை கேட்டு என்னை தண்டித்த அந்த நாகராஜனையும் விடமாட்டேன்.
பார், செய்த தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொள். மனது மாறு. நாகராஜன் உன்னை மன்னித்திடுவார். இப்பொழுது கூட நீ மனம் திருந்தாமல் இருந்தால் அந்த இருட்டு உலகத்திலும் உனக்கு அமைதி கிடைக்கப் போவதில்லை.
என்னையா பிராயச்சித்தம் தேடிக்கொள்ளச் சொல்கிறாய்? உன்னையும் நாகராஜனையும் பிராயச்சித்தம் தேடிக்கொள்ளச் செய்கிறேன். எத்தனை முறையானாலும் நீ தப்பித்துக் கொள்ளலாம். இப்பொழுது உன்னை நான் ஒன்றும் செய்யாமல் போகலாம். ஆனால் காலம் வரும், அப்பொழுது உன் அழிவு தப்பாது. தப்பாது தேவி, தப்பாது.
ஆ, அப்படி வைங்க. டேய் ராகவா, பொண்ணுக்கு உன் கையாலேயே நிச்சயதார்த்த புடவை குடுற.
ஐயோ, நீங்களே கட்டி விட்டுருங்க.
ஓய், நமக்கு
நில்லுங்க, உங்ககிட்ட என் குடும்ப விஷயம் கொஞ்சம் பேசணும்.
இப்போ எதுக்குமா? முகூர்த்தம் ஆனதும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆசையா பேசிக்கிங்க. வா வா வா.
இப்ப மறைச்சிட்டு இந்த விஷயத்த சொல்லாம போனா அப்புறம் மனைவியா நான் தலகுனிய வேண்டி வந்துரும்.
Very good. சொல்ல வேண்டியது எதுவா இருந்தாலும் சொல்லலாம். நீ சும்மாரு சொல்லு.
நான் உங்க மாமா தங்கையாவோட பொண்ணு. என்ன மனைவியாக்கிக்கிறதுக்கு முந்தி அப்பா நிரபராதின்னு இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஒருவேளை புரிஞ்சுக்காத நீங்க எந்த தீர்மானத்துக்கு வந்தாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
பாருங்க தம்பி, இவங்க அப்பா உங்க அப்பாவுக்கு அநியாயம் செஞ்சிருக்கலாம். இவங்க குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் தகராறு இருந்திருக்கலாம். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு பாவமும் அறியாத இவ வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு தானே இந்த நிச்சயதார்த்த நாடகம் ஆடுறீங்க. சின்ன பொண்ணு, அது புரிஞ்சுக்க முடியாம போனாலும் பெரிய மனுஷனா, ஒரு பொறுப்புள்ளவனா நான் இதுக்கு ஒத்துக்க முடியாது. இந்த திருமணம் என்ன, எந்த சுபகாரியம் நடக்க விட்டனா? யாருக்காவது சுப நடந்தது அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே என் வயிறு பத்தி எரியும், என் முகம் வாடி போயிடும். இந்த தகராறுக்கெல்லாம் காரணம் யாரு? நான் தான். வில்லன், விசுவாசம் இல்லாத கயவன். ஏய், உங்க அப்பனையும் அவங்க அப்பனையும் விரோதிகளாக்குனது நான் தான். உங்க அப்பா தந்த முப்பது லட்சத்தையும் நானே அழுத்திட்டு என் மச்சாங்க எடுத்த போர்ஜரி செஞ்சு அந்த ரசீதை உங்க அப்பனுக்கு கொடுத்து அவங்க அப்பனை மோசக்காரன் ஆக்குனது நான் தான். சேர்ந்து வாழ்ந்த உங்க ரெண்டு குடும்பத்தையும் செதறடிச்சது யாரு? நான் தான், நான் தான், நான் தான்.
ஐயோ ஐயோ, என்னங்க இது? இந்த குட்டியை என் பிள்ளைக்கு கட்டி வச்சு நாடகம் ஆடலான்னு நாங்க திட்டம் போட்டிருந்தோம். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. பூஜை வலையில கரடி மாதிரி.
என்ன எல்லாத்தையும் வெளியே கட்டுற?
நான் இவ கழுத்துல ஆறு முடிச்சு போட்டு மூணு ராத்திரிக்கு அப்புறம் நாலா ராத்திரி இந்த நாயை வெட்டிட்டு.
அப்பா, என்னடி அடிச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சே. நடந்ததை மறைக்காம கொள்ளாம சொல்லிட்டோம். இவ்வளவு நடந்தும் கூட இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்கிட்டாலும் நாங்க ஒத்துக்க முடியாது.
Shut up. நீ யாரா ஒத்துக்கிறதுக்கு?
நீ சும்மாரப்பா. என்னடா நீ பெரிய மனுஷனாட்டம்? நீ செஞ்சதுக்கு உன்னை நிக்க வச்சு வெட்டினாலும் பாவம் இல்ல. போட வெளிய.
ம், நாங்க போக வேண்டிய அவசியம் என்ன? எங்க வீடு எங்க பொண்ணு.
நீங்க போங்க.
தைரியம் இருந்தா என்கிட்ட வாடா.
சரிதான் சும்மாரியா. அவருக்கு ஏற்கனவே சுகரு. நீங்க வச்சுக்கிட்டா வச்சுக்கோங்க, கட்டிக்கிட்டா கட்டிக்குங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க?
முகூர்த்த நேரம் கடந்து போறதுக்குள்ள நிச்சயதார்த்தம் ஆரம்பிக்க.
தேவி, அன்றைக்கு நீ மற்ற கன்னியருடன் நாகலோகத்திற்கு ஏன் வரவில்லை?
நாகராஜா, எல்லோரோடும் சேர்ந்து நானும் நம் உலகிற்கு வராது போனதற்கு காரணம் சந்திர கிரகணம் பிடித்த சமயம் பார்த்து தந்திரன் என்னை பஸ்மமாக்குவதற்கு அக்னியாக சூழ்ந்து கொண்டான். என்னை காப்பாற்றுகின்ற முயற்சியில் ஒரு அப்பாவியின் தந்தை மடிந்து விட்டார். அந்த பெண்ணை உலகம் துரதிருஷ்டசாலி என்கிறது. உறவினர் அழிப்பதற்காக முயற்சிக்கிறார்கள். என்னால் நிராதரவான அவளுக்கு வேண்டிய ஆதரவை தந்து விரும்புகிறவரை அவள் கணவனாக்கிவிட்டு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினால் நம் உலக தர்மத்திற்கு விரோதமாக நடந்தேனே தவிர வேறு எந்த சுயநலமும் இல்லை. இன்று சுசீலாவுக்கு சுபகாரியம் நடந்தது. என் முயற்சி பலித்தது. எனக்கு மிக ஆனந்தமாக இருக்கிறது.
நன்மை புரிந்ததனால் எந்த தர்மமும் தவறாகி விடாது. நீ நினைத்தது நடந்ததல்லவா? அம்மா போகலாம். வா தேவி.
நாகராஜா, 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 கடமை மீறிய இந்த தேவியை மீண்டும் உன் உலகத்திற்கு வர சொல்லி எதற்கு ஆணையிட்டாய்? இவளுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் என்று விதவிதமாக எழுதினாயா உன் உலகத்தில்? ஏன் நடத்தை பிடிக்கவில்லை என்று, துஷ்ட சக்திகளை பூஜித்தேன் என்று, நம் உலக தர்மத்தை மீறினேன் என்று, இந்த தேவி வார்த்தையை நம்பி உன் உலகத்தில் இருக்க அருகதை இல்லை என்று என்னை இருட்டு உலகத்தில் தள்ளி அங்கேயே வாழ வேண்டும் என தண்டனை அளித்தாய். நாகராஜா, பிறகின்று நம் விரோதியான அற்ப மனிதர்களோடு கலந்து பழகி பின்னி பிணைந்து மது உண்ட வண்டு போல் மதிமயங்கி கிடக்கிற இந்த தேவியை ஏன் தண்டிக்கவில்லை? சொல். இவளையும் பாதாளத்தில் தள்ளு. அங்கே இவளை என் அடிமையாக்கிக் கொள்கிறேன். என் மோகம் தீரும் வரைக்கும் அனுபவிக்கிறேன்.
மூடு வாயை. தண்டனை அநீதிக்கே தவிர நீதிக்கல்ல. இன்றைக்கு தேவி ஒரு பெண்ணாக இருந்து மற்றொரு பெண்ணுக்கு செய்த உதவியை நான் பாராட்டுகிறேன்.
பெரிய நீதி பேசுகிறாய் நாகராஜா. தேவி மீது உனக்குள்ள பாரபட்சத்தோடு இவள் குற்றத்தை மறைத்து புகழாரம் சூட்டுகிறாய். இத்தனை காலம் இந்த தேவியை பழி வாங்க வேண்டும் என முயற்சித்து தோற்று போனேன். இப்போது சரியான அவகாசம் கிடைத்தது. இந்த தேவிக்கு நான் தண்டனை அளிக்காது போனாலும் அவள் மனதிற்கு வேதனை அளிக்கிறேன். எவளுக்கு ஆதரவு கொடுத்து இவள் பூரிக்கிறாளோ, எவளை காத்தது பெரிய நியாயம் என்று நீ மகிழ்ச்சி அடைகிறாயோ, அவளுக்கு நரகத்தை காண்பிக்கிறேன். அவள் கதையை இந்த தேவியின் கண்ணீரில் கரைக்கப் போகிறேன், பார்த்துக் கொண்டிரு.
என் ஆதரவில் இருக்கையில் சுசீலாவின் மீது உன் நிழல் கூட விழாது.
ஆஹா, நீ அந்த லோகத்திற்கு சென்றால் இந்த லோகம் நினைவிருக்காது என்று மறந்து போய்விட்டாயா? இனி அவளை ஆதரிக்கிறது எங்கே? அவளை சாம்பலாக்கி அந்த சாவு செய்தியை உன் உலகம் கேட்கும்படி செய்கிறேன். பூமி வெடிக்க கத்துகிறேன். இந்த நாகராஜர் கபாலம் பிளந்து போகிறதாட்டம் அலறுகிறேன். சுசீலா வாழ்க்கையை சிறிது சிறிதாக அழித்து மாய்க்கிறேன். இந்த தேவி என்ன, நீயும் முக்கோடி தேவர்கள் கூட என்னை அசைக்க முடியாது நாகராஜா. சுசீலாவை அழிப்பேன்.
இந்த பயங்கர நிலைமையில் நானும் ஓடு வந்தால் சுசீலா வாழ மாட்டாள். அவளை காத்திட வேண்டும். அதனால் நான் இன்னும் கொஞ்ச காலம் இங்கு இருக்க உத்தரவு தாருங்கள். தந்திரனிடமிருந்து அவளுக்கு முழு விடுதலை கிடைத்த மறுகணம் இங்கு இருக்க மாட்டேன். இந்த ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள்.
நல்லது தேவி. அவளுக்கு முதல் குழந்தை பிறந்தால் போதும், இனி அவளுக்கு எந்த அவதியும் இருக்காது. அந்த குழந்தை பிறந்த முகூர்த்த லக்கண ஜாதகப்படி அவளை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உன்னால் உதவி செய்ய இயலாத போது என் ஆத்ம சக்தியை உனக்கு வரமாக தருகிறேன். இது ஒரே ஒரு முறை மட்டுமே உனக்கு உதவி செய்யும். அந்த குழந்தை பிறந்து அவளது அவதிகள் முடிந்த மறுகணம் நீ நம் உலகிற்கு வர வேண்டும்.
தேவி, சுசீலா மரணம் நிச்சயம். நீ தோற்று போய் அவமானத்தில் தலையை பிளந்து கொண்டு சாவது நிச்சயம். இது உங்கள் இருவர் நெற்றியிலும் நான் எழுதுகிற மரண சாசனம், மரண சாசனம், மரண.